வேலூரில் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டி மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி IAS பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை சார்பில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி காட்பாடியில் தொடங்கி வேலூர் நேதாஜி விளையாட்டு அரங்கம் வரை நடைபெற்றது. மாவட்ட கண்காணிப்பாளர் ஏ. மயில்வாகனன் IPS கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி IAS மற்றும் ரோட்டரி சங்க தலைவர் கலந்து கொண்டனர். முதல் பரிசு 5000 ரூபாய் வழங்கப்பட்டது. காரணப்பட்டு மாணவி முதலிடம் பிடித்தார். முடிவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நன்றி தெரிவித்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் பாக்கியராஜ்.
71 வயதில் இந்த மராத்தான் போட்டியில் கலந்து கொண்டு கடைசி வரை இந்த போட்டியை முடித்துள்ளார். அவர்களுக்கு அனைவரின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். Mister A Periyasamy.
Thank you, Public. Thank you, ma'am. Wonderful day for us. இந்த ஒரு அற்புதமான ஒரு காரணத்திற்காக வேலூர் பகுதியில் ஷார்ட் நோட்டீஸ் 2 நாள் முன்னாடி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வந்து ஓடியது. ஒரு அம்மா சாரியிலே கூட ஓடி வந்துட்டாங்க. ரொம்ப உண்மையிலேயே அவங்க பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாத்துக்கும். 71 இயர்ஸ்ல அவர் பெரியவர் ஓடி வந்தார். பெரியவர் தான், சிறியவர் தான், ரொம்ப நம்மளோட பெட்டரா ரன் பண்ணாரு. அந்த அளவுக்கு ஒரு எந்தூசியாசம் இங்க இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த எந்தூசியாசம் டெஃபினட்டா மிகப்பெரிய ஒரு கிராண்ட் ஈவெண்ட், மாரத்தான் ஈவெண்ட் இங்க நடக்கும். அந்த வகையில நம்ம வந்து இது பெரிய உற்சாகத்தை நமக்கு கொடுத்திருக்கு. இந்த நிகழ்ச்சிக்காக சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ASP Bhaskar, ASP and Katpadi DSP and entire team, and also the gentleman from the sports department and from all other department and Rotary Club of course எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டாங்க. நம்ம டிராபிக் போலீஸ் அவங்க பெரிய அப்ரிசியேஷன் கொடுக்கலாம். ஏன்னா டிராபிக் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாம எல்லா இடத்துலையும் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக கலெக்டர் அவங்க இன்னைக்கு வந்து வெளியில போக வேண்டிய நேரத்துக்கு கூட 1 ஹவர் நமக்காக டிலே பண்ணி இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள்.